ஹாய் வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தத்துக்கள். வாங்க என்னோடய ரெசிபிக்கு போகலாம். ஹாய் வணக்கம் விவர்ஸ். குடல் குழம்பு வைக்கிறேன் பாருங்கள். குடல் குழம்பு. இது வந்து நுரையீரல். இது நுரையீரல், இதுதான் நுரையீரல். இது வந்து உள்ளே உள்ள குடலில் உள்ளது. இது குடலில் உள்ள பெருசு. இது உள்ளுக்குள்ளே தான் இது உள்ளுக்குள்ளே தான் இந்த இதெல்லாம் இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்கும். இதை இப்போ விளக்கமத்து குச்சை விட்டு இது அப்படியே உள்ள பாகம். இது பெருசு பை, குடலுக்குள்ளே உள்ள பை. இதை வெட்டியாச்சு. இப்போ குடல் உள்ளு உள்ள உள்ளது இதுதான். இதை வந்து விளக்கமத்து குச்சால் அப்படியே உருவி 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 எடுத்தாச்சு. உருவி உருவி எடுத்தாச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நல்லா அலசிக்கணும். இதை வந்து சுடுதண்ணியில் விட்டு இது பண்ணிக்கணும். இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான்.